வந்து பாருன்னா இவர் வரப்போறதெல்லாம் இல்லை, அது நல்லா தெரியும், நமக்கே தெரியும். ஏன்னா இது வரைக்கும் அப்படி எத்தனை சவால் விட்டுருக்காரு, எங்க போய் சேர்ந்திருக்காரு. அவரோட கடமை சவால் விடுவதோட முடிஞ்சு போச்சு. சவாலை சமாளிக்க வேண்டிய சவாலை சமாளி பொறுப்பு இன்னொருத்தனுக்கு. தமிழ்நாடு மாநில தலைவர் பதவியை தூக்கிட்டாங்க அவர்கிட்ட இருந்து. அண்ணாமலை என்ன முடிவு எடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? வாழப்பாடி ராமமூர்த்தி எடுத்த முடிவுங்க. அவரு காங்கிரஸ் கட்சியோட அதிகமா வளர்ந்தாரு தமிழ்நாட்டுல. bjp யோட அட்வான்டேஜ் இப்ப என்ன அப்படின்னா நிறைய சில்லறை புழங்குது அங்க. அதாவது சாதாரண புழக்கம்லாம் இல்ல, படுபயங்கரமா புழங்குது. அதனாலதான் வந்து அண்ணாமலை ஒரு போராட்டம்னு சொன்ன உடனே ஒரு மகளிர் அணி நிர்வாகி இன்னைக்கு போய் tasmac வாசல்ல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் படத்தை ஒட்டி கைதாயிருக்கு. இப்போ சரி, modi யை அவர் தேர்ட் டைம் பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. இனி அவரோட ஏஜ் இதில் வந்து ஆட்டோமேட்டிக்கா இனி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்ல அவர் கிடையாது, கேண்டிடேட் கிடையாது. அதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. இன்னொருத்தர் யாராவது வரணும் அந்த இடத்துக்கு. அந்த முயற்சி amit shah எடுக்கிறாருங்கிறது நல்லாவே தெரியுது, தெள்ள தெளிவா தெரியுது.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார்.
அண்ணாமலை இன்னொரு விஷயத்தை பண்ணியிருக்காரு, நீங்க பார்த்திருப்பீங்க. மண்டபத்துல ஒரு சம்பிரதாய கைது பண்ணி வைக்கிறாங்க. அந்த மண்டபத்துல எனக்கு ஆறு மணிக்கு மேல விடுங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை, எச் ராஜா, தமிழிசை எல்லாம் பெரிய அட்ராசிட்டியே பண்ணாங்க. சம்பிரதாய கைது, அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணாத கைதுக்கே இப்படி இருக்கும்போது அண்ணாமலை இன்னொரு சவாலை விடுகிறார். ஐயாயிரம் tasmac கடையில நாங்க வந்து முதலமைச்சருடைய படத்தை போய் ஒட்ட போறோம், tasmac கடைகள் எல்லாம் மூட போறோம், எங்களுடைய மகளிர் அணி வந்து அதை செய்ய போகுது அப்படின்ற ஒரு அறிவிப்பை பண்றார். இன்னொரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டை நாங்க எப்ப வேணாலும் முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். அதற்குமே சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாள் குறிச்சிட்டு வாங்க பாத்துடலாம், போலீஸ் உதவி இல்லாம திமுக தொண்டனே உங்களுக்கு பாடம் போட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை ஏற்கனவே இப்படி ஒரு சவால் விட்டாருங்க, செங்கலை உருவன்னு அறிவாலயத்துல. அப்போ உதயநிதி அதுக்கு எதிர் சவால் விட, நீ அண்ணா சாலைக்கு வா, அறிவாலயம் அமைந்திருக்கிற அண்ணா சாலைக்கு வான்னு, இந்தா வரேன்னாரு. இன்னும் போன பாடு இல்லை அவரு. அப்போ அவர் தொடர்ந்து சவால் விடுறது அது என்னன்னா எதிர்கட்சி அப்படிதான் விடும். அதான் இதோட சிக்கல். மீடியா இருக்கிறதுனால அதுக்கான முக்கியத்துவம் கிடைக்கதான் செய்யும். எதிர்கால அரசியல் எதை நோக்கி போகிறது? திமுக ஒரு கூட்டணி, வலுவான கூட்டணி தான். அதுல ஒன்றும் பெரிய உடசல் இருக்கிற மாதிரி தெரியல. ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு அது இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அஞ்சு பர்சன்டா இருக்கலாம், பத்து பர்சன்டா இருக்கலாம். பழைய ஓட்டு வங்கி வாங்க முடியாது. அப்போ எதிரணி, எதிரணியில விஜய் இவரோட சேருவாரு, அவரோட சேருவாரு. அவர் ஓட்டு வங்கியே என்னன்னு தெரியாமலே பல கூட்டணி கணக்குகள் போடப்படுகின்றன. அண்ணாமலை திரும்புற பக்கம்லாம் தீய வைக்கிற அரசியல்வாதி. எந்த கூட்டணியும் அவர் சரியா வரமாட்டாரு. எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த பக்கம் தீ வைப்பாரு. சமீபத்தில் அவர் வச்ச தீ வந்து தமிழக வெற்றி கழகம், புஸ்ஸி ஆனந்த் கிசி ஆனந்த் நடிகை இடுப்பு, அதுக்கு மேல போறாரு அவர். நடிகை இடுப்பு கிள்ளி நீ பாட்டில் குடிச்சியே டாஸ்மாக்ல பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கினேங்கிற கதையில அண்ணாமலை வந்து சகட்டு மணிக்கு விஜயை வறுத்து எடுத்துட்டாரு. ஸோ விஜய்க்கு ஆப்ஷன் இல்லை. சரி, எடப்பாடி பழனிசாமி அதிமுக இதுக்குள்ள ஆப்ஷன் வரலான்னாலும் அண்ணாமலை வந்து அங்கேயும் வறுத்து எடுக்கிறாரு. இதே tasmac நாளைக்கு இது வரத்தானாங்க போகுது.
அந்த மீட்டிங்லயே, அந்த பிரஸ் மீட்லயே அவர் என்ன சொன்னாருன்னா, நாங்க என்ன பஸ்ஸை கொளுத்துனோமா, நாங்க என்ன அருவாளால வெட்டினோமா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை தான் அவர் சீன்றாரு.
tasmac
அந்த
அது பழைய தருமபுரி மேட்டர் சொல்றாரு அவரு. தருமபுரி மேட்டர் ரெண்டாயிரத்துல நடக்குதுங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிமுக ஜெயிக்குது. ஆறு மாசத்துல எட்டு மாசத்துல தான் தேர்தல் வந்துச்சு. வாக்காளர்கள் எதுக்கு ஓட்டு போடுறாங்க, எப்படி ஓட்டு போடுறாங்கிறது அது தனி கணக்கு. ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறதுனால மட்டுமே வாக்காளர்கள் ஓட்டு போடுறது இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அவர்களுக்கு தண்டனை குன்ஹா கோர்ட்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிச்சாங்க திருப்பி. ஏன்? வெவ்வேறு காரணங்களுக்கு ஒவ்வொரு தேர்தலும் வெவ்வேறு மாதிரியானது. பொது பிம்பம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் எப்பவுமே நினைப்பேன். அப்போ முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு, இல்ல எம்ஜிஆர் இப்போ எண்பத்தி ஏழு மரணங்க, முப்பத்தஞ்சுக்கு மேல ஆயிடுச்சு, முப்பத்தி எட்டு வருஷம் ஆக போகுது. முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு அவருக்கு ஒரு பிம்பம் மெயின்டைன் ஆகுது. நிறைய தலைமுறைக்கு எம்ஜிஆர்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லைங்களே. அன்னைக்கு அதிமுக மகளிர் அணி கொண்டாட்டம் அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தாங்க, சன் நியூஸ்ன்னு நினைக்கிறேன். அதுல ரெண்டு பேர், ரெண்டு பேருமே வயது கம்மியானவங்க தான், எம்ஜிஆர் பாட்டுக்கு ஆடுறாங்க. அதிமுக மகளிர் அணி தான். அப்போ இதை வேற மாதிரி பார்த்தீங்கன்னா, என்னங்க ஒரு சினிமா பாட்டுக்கு போய் மகளிர் அணிக்காரங்க டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு. அதிமுக எப்படின்னா இது வைப்ரண்ட் பார்ட்டியா பார்க்கும். வைப்ரண்டா இருக்குங்க இது, அதாவது வெகுஜன ரஞ்சகமா இருக்கு. அதை தமிழ்ல ரொம்ப இதா சொன்னா. எம்ஜிஆரே தூத்துக்குடி மீட்டிங் வரும்போது, அவர் வரும்போது எல்லாமே அந்த விசில் சத்தம் கைதட்டலுக்கு பழகி போனவர். அது முதலமைச்சராகி முதல்ல தூத்துக்குடி மீட்டிங் வர்றாரு, எல்லாரும் போறோம். போலீஸ்காரங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த விசில் அடிக்கிறவங்க அவங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு எல்லாத்தையும் ஒரு பெரிய காம்பவுண்டுக்குள்ள நடக்கு, அவங்கள அனுப்பி விட்டாங்க. இவர் வராரு, சைலண்டா இருக்கு கூட்டம். இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன நமக்கு வரவேற்பு குறைஞ்சிருச்சோ அப்படின்னு என்ன விஷயம்னு கேட்கிறாரு. இல்லைங்க ஐயா வரும்போது விசில்லாம் அடிச்சா ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லி நாங்க வேணான்ட்டோம் அப்படின்னு எஸ்பி வேற சொல்லியிருக்காங்க. உடனே இவர் எந்திரிச்சு, அதெல்லாம் இல்லை, நான் வரும்போது நீங்க எப்போதும் போல எப்படி இருக்கீங்களோ, எவ்வளவு ஜனரஞ்சகமா இருக்கீங்களோ, வைப்ரண்ட் பார்ட்டி அப்படின்னு ஒரே விசில் சத்தம். காம்பவுண்ட் சோற வெளியில நின்று இருந்தவங்களாம் தா தாண்டி கூச்சு மீட்டிங்க்கு முன்னாடி வந்து விசில் அடிச்சாங்க. இது வந்து திமுக மீட்டிங்ல இதை நீங்க பார்க்க முடியாது, கம்யூனிஸ்ட் கட்சி மீட்டிங்ல இதை நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் வெவ்வேறு மாதிரி வளர்ந்து வருது. தவறு சரின்னு இதை நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது. இது பலதரப்பட்ட ஜனநாயகம், பலதரப்பட்ட கட்சி முறைகளோட அது வளர்ந்து வந்த விதம் அப்படிதான் நான் பார்க்கிறேன். அப்போ திமுக எப்படியான கட்சியா வளர்ந்து வருது? ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ், பொறுப்புணர்வோட பதில் சொல்லுதல், அந்த கட்சிக்குன்னு ஒரு பார்வை இருக்குங்க. இந்த tasmac விஷயத்துல அந்த அந்த பார்வை கொஞ்சம் மிஸ்ஸிங். நல்லா நீங்க யோசிச்சு பாருங்களேன். அப்போ இவர் பதில் சொல்றாரு சேகர் பாபு, சரிதான், அந்த பதில் சரிதான். வந்து பாருன்னா இவர் வரப்போறதெல்லாம் இல்லை, அது நல்லா தெரியும், நமக்கே தெரியும். ஏன்னா இது வரைக்கும் அப்படி எத்தனை சவால் விட்டுருக்காரு, எங்க போய் சேர்ந்திருக்காரு. அவரோட கடமை சவால் விடுவதோட முடிஞ்சு போச்சு. சவாலை சமாளிக்க வேண்டிய சவாலை சமாளி பொறுப்பு இன்னொருத்தனுக்கு. அப்போ அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல போய் எல்லாரும் மாட்டுறாங்கல்ல, அது அவர் அதையே பெருசா நினைக்கிறாரு. நாளைக்குங்க அவர் bjp யை விட அதிகமா வளர்ந்துட்டாரு. உதாரணமா வச்சுக்குவோம், தமிழ்நாடு bjp யோட அண்ணாமலை அதிகமா வளர்ந்துட்டாரு. தமிழ்நாடு மாநில தலைவர் பதவியை தூக்கிட்டாங்க அவர்கிட்ட இருந்து. அண்ணாமலை என்ன முடிவு எடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? வாழப்பாடி ராமமூர்த்தி எடுத்த முடிவுங்க. அவரு காங்கிரஸ் கட்சியோட அதிகமா வளர்ந்தாரு தமிழ்நாட்டுல. அவரை பதவியிலிருந்து எடுத்தாங்க. எடுத்த உடனே குமரிநந்தனை கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். குமரிநந்தனை கொண்டு வந்தாங்க, தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ். தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸா மாறுச்சு. திவாரி காங்கிரஸ்ல இருந்து ராஜீவ் காங்கிரஸ்க்கு வந்தாரு. தொண்ணூத்தாறு திவாரி காங்கிரஸ் பாமக கூட்டணி. அப்புறம் இவர் அதுவும் வேணாம்னு சொல்லி தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ் ஆனாரு. தொண்ணூத்தி எட்டு அதிமுக கூட்டணியில ஒரு எம்பி பெட்ரோலியம் மினிஸ்டர். அண்ணாமலையும் அந்த முடிவை நோக்கி போவாரு. ஏன்னா தமிழ்நாட்டை மட்டும்தான் அவர் குறி வச்சு போயிட்டே இருக்காரு. bjp யோட அட்வான்டேஜ் இப்ப என்ன அப்படின்னா நிறைய சில்லறை புழங்குது அங்க. அதாவது சாதாரண புழக்கம்லாம் இல்ல, படுபயங்கரமா புழங்குது. அதனாலதான் வந்து அண்ணாமலை ஒரு போராட்டம்னு சொன்ன உடனே ஒரு மகளிர் அணி நிர்வாகி இன்னைக்கு போய் tasmac வாசல்ல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் படத்தை ஒட்டி கைதாயிருக்கு. இப்போ என்னன்னா அண்ணாமலையோட நம்ம இருந்தோம்னா நமக்கு எதிர்காலம் நமக்கு நல்லதுன்னு கீழ்மட்ட நிர்வாகிகள் நினைக்கிறாங்க. bjp லே நமக்கு டிக்கெட் கொடுக்காட்டாலும் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சா டிக்கெட் கொடுப்பாரு, அப்படிதான் கணக்கு ஓடுதுங்க. வாழப்பாடி ராமமூர்த்திக்கு அப்படியான கூட்டம் வந்து கண்ணால பாத்துருக்கேங்க. சேலம் கூட்டம் நானும் பேசியிருக்கேன் அந்த கூட்டத்துல. அப்போ ஒருவர் வந்து கட்சியை விட அதிகமா வளர்றாரு. இது ஆர்கனைஸ்டு பார்ட்டி, திமுக அண்ணா திமுக கம்யூனிஸ்ட் கட்சியில அப்படி வரவே வராது. இந்த கட்சி எப்படி போகுது அப்படின்னா bjp உண்மையிலே அப்படியான கட்சி இல்லைங்க. ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தமே தனி மனித வளர்ச்சியே கிடையாது. ஆனா மத்தியிலையும் modi modi சித்தாந்தம், modi யை விட்டு ஆள் இல்லை அப்படி போகுது. மாநிலத்திலையும் இப்படி வருது. உத்தரப்பிரதேசம் எடுத்துங்க, யோகி யோகியை விட்டு ஆள் இல்லை, அப்படித்தானே போகுது.
இதனாலே பாத்தீங்கன்னா இடையில எல்லாம் முதலமைச்சர் இப்ப டெல்லி கூட ஒரு ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ போட்டாங்க, அதே மாதிரிதான் மத்திய பிரதேசமும் போட்டாங்க, ராஜஸ்தானுக்கும் போட்டாங்க. அப்படியான அரசியல் அதான் bjp யோட அரசியலா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இப்படியான முரண்பாடுகள் இப்ப இருக்கு.
ரொம்ப முரண்பாடு இருக்குங்க. அதான் ஒரு சில மாநிலங்கள்ல bjp யோட மேலிடம் கூட இதை கவலையோட தான் பார்க்கும். சரி, modi யை அவர் தேர்ட் டைம் பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. இனி அவரோட ஏஜ் இதில் வந்து ஆட்டோமேட்டிக்கா இனி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்ல அவர் கிடையாது, கேண்டிடேட் கிடையாது. அதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. இன்னொருத்தர் யாராவது வரணும் அந்த இடத்துக்கு. அந்த முயற்சி amit shah எடுக்கிறாருங்கிறது நல்லாவே தெரியுது, தெள்ள தெளிவா தெரியுது.
இங்க இங்க அண்ணாமலை அண்ணாமலை வந்து கட்சியோட ஓவர் குரோ ஆகிறாரு. அந்த இடத்துக்கு போறதுக்கான முயற்சி எடுக்கிற தமிழிசை இவங்கெல்லாம் பின்னாடி தான் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களால வரவும் முடியாது இனிமேல். அப்ப அண்ணாமலையோட கணக்கு என்ன? அண்ணாமலையோட கணக்கு என்ன அப்படின்னா, தேசிய தலைமை மாற்று முடிவு எடுக்குங்கிறது அனைவருக்கும் தெரியும். கூட்டணி விஷயத்திலையும் மாற்று முடிவு எடுக்கும், தலைமை விஷயத்திலையும் மாற்று முடிவு எடுக்கும். அப்படின்னா ஒருவர் தலைவராக வளர்ந்த பிறகு அந்த தலைவர் என்ன முடிவு எடுக்க போறாரு? பிஜேபியிலேயே நான் நீடிப்பேன், நான் பிஜேபிக்காரன் அப்படின்னு அவர் முடிவு எடுப்பாரா, இல்ல மாற்று முடிவு எடுப்பாரா? மாற்று முடிவு எடுப்பாருங்கிறது எனது பார்வை.
tasmac ஊழல் என்ற பெயர்ல நடக்கக்கூடிய அந்த அரசியல் பின்னணி குறித்து மிக நீண்ட உரையாடலை நம்ம நேயர்களுக்கு வழங்கினீங்க. நிகழ்ச்சி வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.